முந்திரி ஏற்றுமதியாளரிடம் ஆறு கோடி ரூபாய் மோசடியானது நடைபெற்றிருக்கிறது. அண்மை செய்தி. மோசடி செய்த கேரளாவைச் சேர்ந்த பிஜில் சுகுமார் மீது மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் ஆப்பிரிக்க ஏற்றுமதியாளர் புகார் கொடுத்திருக்கிறார். பிஜில் குமார் இரண்டு கண்டெய்னர்களுக்கு மட்டும் பணத்தை அனுப்பி முறையான ஆவணங்களை காண்பித்து முந்திரி பெட்டிகளை எடுத்து சென்றிருப்பதாகவும் போலி ஆவணங்களை தயாரித்து சுங்க இலாக்கா அதிகாரிகளிடம் காண்பித்து பத்தொன்பது கண்டெய்னர்களை உடைத்து சரக்குகளை எடுத்துச் சென்றதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது பற்றி கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஜெயக்குமார் இணைகிறார். ஜெயக்குமார், நடந்த விவரங்கள் என்ன?
மேற்கு ஆப்பிரிக்காவை சேர்ந்த அர்மாண்டோ சில்வா செல்வா என்பவர் வந்து முந்திரி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வந்து ஏற்று பல்வேறு நாடுகளுக்கு வந்து ஏற்று ஏற்றுமதி செய்யக்கூடிய தொழிலை வந்து செய்து வருகிறார். இந்த நிலையில் வந்து இந்தியாவில் இந்தியாவிற்கு வந்து முந்திரி முந்திரி கொட்டைகள் இறக்குமதி செய்வதற்காக கேரளாவை சேர்ந்த சேர்ந்தவர் வந்து அவர் அர்மாண்டோ சில்வாவிடம் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார். இதனை அடுத்து வந்து கேரளாவை சேர்ந்த பெஜில் சுகுமார் என்பவர் வந்து அவரிடம் வந்து கோரிக்கை விடுத்ததை தொடர்ந்து ஆப்பிரிக்காவிலிருந்து முப்பத்தி முப்பத்தி இரண்டு கண்டெய்னர்கள் மூலம் வந்து முந்திரி கொட்டைகள் வந்து தூத்துக்குடி வ உ சி துறைமுகத்திற்கு வந்து வந்தடைந்திருக்கிறது. வந்தடைந்தத வந்தடைந்தது வந்து உரிய ஆவணங்கள் இல்லாமல் வந்து ஒரு பதினோரு கண்டெய்னர் பெட்டிகள் சீல் சீல் வந்து உடைக்கப்பட்டு பெஜில் சுகுமார் வந்து ப மோசடியாக வந்து ப முந்திரி கொட்டைகளை எடுத்ததாக தெரிய வருகிறது. முன்னதாக வந்து முறையாக அவரிடம் வாங்குவது போல் இரண்டு கண்டெய்னருக்கு மட்டும் பணத்தை கொடுத்துவிட்டு இரண்டு கண்டெய்னரில் உள்ள க முந்திரி கொட்டைகளை வந்து எடுத்து விற்பனை செய்திருக்கிறார். இதனை அடுத்து வந்து அந்த இரண்டு கண்டெய்னர் பெட்டிகளுக்கும் கொடுத்த உரிமத்தையே போலியாக சுங்க இலாக்காவிடம் காண்பித்து பதினோரு பெட்டிகளின் சீல்களை உடைத்து அதிலிருந்து பொருட்களை திருடி விற்பனை செய்திருக்கிறார். இது வந்து நாளடைவில் வந்து இப்ப இருவருக்கும் இடையே வந்து பேச்சுவார்த்தை ஏற்பட்டு தொண்ணூறு நாட்களில் வந்து இந்த பதினோரு பெட்டிகளுக்குமான பணத்தை வந்து திருப்பி திருப்பி கொடுத்து விடுவதாக வந்து பெஜில் சுகுமார் வந்து அர்மாண்டோ சில்வாவிடம் கூறியிருக்கிறார். இதனை அடுத்து பணம் திருப்பி கொடுக்காததை அறிந்த அர்மாண்டோ சில்வா வந்து இப்ப மேற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து தூத்துக்குடிக்கு வந்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பு வருகை தந்திருக்கிறார். வருகை தந்து அவரை அவரை தொடர்பு கொண்ட போது எந்த பணம் கொடுப்பதற்கான எந்த முகாந்திரமும் தெரியாததை அடுத்து இன்று இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வந்து புகார் அளித்திருக்கிறார். அதனை அடுத்து வழக்கு பதிவு செய்யப்படாததை அடுத்து இன்றும் வந்து இன்றும் வந்து அவர் அவர் மீது ஒரு மேலும் ஒரு வழக்கை வந்து ப பதிவு செய்திருக்கிறார். இன்னும் வந்து அவர் மீது எந்த வழக்கும் பதிவு செய்யப்படாததை தொடர்ந்து விசாரணை மட்டும் நடந்து வரக்கூடிய நிலையில் எந்த ஆவணங்களும் இல்லாமல் எப்படி பதினோரு பெட்டிகளுக்கான சீல் உடைக்கப்பட்டது, பொருள் எடுக்கப்பட்டது என்ற கோரிக்கைகளை வைத்து வந்து அவர் வந்து மனு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் துறைமுகத்திலேயும் இது இது சம்பந்தமாக வந்து அவர் வந்து எந்த அனுமதியும் இல்லாமல் பொருட்கள் எப்படி வெளியே போனது என்ற என்ற கோணத்திலும் வந்து அவர் வந்து அங்கேயும் புகார் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் வந்து இன்று தூத்துக்குடியில் வந்து புகார் தெரிவித்ததை தொடர்ந்து தங்களுக்கு தங்கள் தனக்கு தேவையான அந்த முந்திரி கொட்டைகளுக்கு தேவையான பணத்தை கொடுத்துவிட வேண்டும் என வந்து கோரி கோரிக்கை விடுத்திருக்கிறார். சுமார் ஆறு கோடி மதிப்பிலான இந்த முந்திரி கொட்டைகள் வந்து மோசடியான ஆவணங்கள் மூலம் திருடப்பட்டிருப்பது வந்து இந்த பகுதியில் வந்து பரப பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக தூத்துக்குடியிலேயே தங்கி தனத்தை தனது பணத்தை பெற்றுக்கொள்ளாமல் செல்ல போவதில்லை என வந்து அர்மாண்டோ சில்வாவும் தூத்துக்குடியில் தற்போது இருந்து கொண்டிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.